சிறிய சிறிய நகர்வுகளையும் கண்காணிக்கக்கூடிய இடத்தில் தாயும் தந்தையும் இருக்க வேண்டும். இந்த சூழல் எப்படி சாத்தியப்படும்? இந்த சூழலுக்கான வாய்ப்புகள் எப்படி கிடைக்கும்? அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்கள் முழுக்க முழுக்க டிராமாவிலும் தொலைபேசியிலும் இருந்தால் குழந்தைகளுடைய நடத்தைகளை கண்காணிக்க முடியாது. நீங்கள் ஒரு பொருளை வாங்குவதற்கு கடைக்கு அனுப்புகிறீர்கள் ஒரு பிள்ளையை. கடைக்கு போகிற பிள்ளை, நீங்கள் ஐநூறு ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை வாங்க அனுப்பினீர்கள். அந்த பொருளினுடைய விலை நானூத்தி தொண்ணூறு ரூபாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தை அதிகப்படியாக ஒரு டிபிடி பேக்கெட்டை கொண்டு வருகிறது. நீங்கள் அதை கவனிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள். அல்லது கடைக்காரர் குழந்தையோடு நன்கு இரக்கமானவர் என்று நீங்கள் முடிவெடுத்து விடுவதை விட, ஏன் அவர் சந்தர்ப்பத்தை பார்க்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடாது என்கிற இடத்தில் நீங்கள் யோசிக்க வேண்டும். யாரிடத்திலும் அன்பளிப்புகளுக்காக ஏமாறக்கூடாது என்கிற பகுதியை குழந்தைகளுக்கு ஆழமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது. அதிலே அவர் ஒரு காட்சி அமைப்பை விவரிக்கிறார். வீட்டிலே தாய் இருக்கிறார். தாயினுடைய சகோதரர் அதே வீட்டில் இருக்கிறார். அந்த தாயினுடைய சகோதரரால் பிள்ளைக்கு பாலியல் ரீதியான சீண்டல்கள் நடைபெறுகிறது. அந்த பிள்ளை அதை விரும்புவதில்லை. அந்த பிள்ளை பெற்றோரிடத்தில் தாயிடத்தில் முறையிடுகிறது. ஆனால் அந்த தாய் நினைக்கிறார், குடும்பத்துக்கு மிகப்பெரியதொரு பொறுப்பாக அவர் இருக்கிறார், எல்லா வகையான தேவைகளையும் குடும்ப தேவைகளையும் நிறைவேற்றுகிறார், உனக்கு ஆடைகளை வாங்கி தருகிறார், உன்னை நல்ல முறையில் கவனித்துக் கொள்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது நீ ஏன் அவர் மீது இப்படி நடந்து கொள்கிறாய், அபாண்டத்தை சுமத்துகிறாய் என்கிற நோக்கத்தில் அந்த தாய் குழந்தையிடம் பேசுகின்ற ஒரு காட்சி அமைப்பை அந்த புத்தகத்திலே அவர் பதிவு செய்கிறார். இது புத்தகத்தில் வருகின்ற செய்தி மாத்திரமல்ல, சில வீடுகளில் அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வுகள். சில நேரங்களில் என் வீட்டில் இப்படி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, சில நேரங்களில் உங்களது வீட்டில் இப்படி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, குழந்தைகளின் விடயங்களுக்கு காது கொடுங்கள் என்கிற பகுதியை இந்த ஜும்மாவின் மிக ஒரு கருப்பொருளாகவே நீங்கள் சுமந்து செல்லுங்கள்.